ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா ஆஸ்திரியா இடையேயான நட்புறவு வருங்காலத்தில் மேலும் வலுப்பெறும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரயில்வே பணியாளர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு நாட்டிற்கு சேவையாற்றி வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழகம் உள்ளிட்ட 7 மாநிலங்களில் உள்ள 13 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு இன்று இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னவ் மாவட்டத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் 18 பேர் உயிரிழந்தனர். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஆஸ்திரியா நாட்டின் தலைவர் திரு கார்ல் நெஹாமரை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா ஆஸ்திரியா இடையேயான உறவு வருங்காலத்தில் மேலும் வலுப்பெறும் என்று தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தைகளை தாம் ஆவலோடு எதிர்நோக்கியிருப்பதாகவும், உலக நன்மைக்காக ஆஸ்திரியாவுடன் இணைந்து செயலாற்ற இந்தியா தயாராக இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியை நேரில் சந்தித்த பின்னர் திரு கார்ல் நெஹாமர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்தியாவுடனான அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியிலான பேச்சுவார்த்தை இருநாட்டு உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முன்னதாக ஆஸ்திரியா சென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு அரசு சார்பில் ராணுவ மரியாதை அளிக்கப்பட்டது. ரயில்வே பணியாளர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு நாட்டிற்கு சேவையாற்றி வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த சில ஆண்டுகளில் 34,000 பேர் ரன்னிங் ஸ்டாஃபாக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் 18,000 பேரை இந்த பணியில் அமர்த்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ரயில்வே நிர்வாகம் குறித்து எதிர்க்கட்சிகள் சில தவறான தகவல்களை கூறி வருவதாக குறிப்பிட்டுள்ள திரு அஸ்வினி வைஷ்ணவ், நாடு முழுவதும் ரயில்வே பணியாளர்கள் ஒரே குடும்பமாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் மாவட்டத்தில் இன்று அதிகாலை நேரிட்ட சாலை விபத்தில் 18 பேர் உயிரிழந்தனர், 19 பேர் காயமடைந்தனர். லக்னோ ஆக்ரா விரைவுச் சாலையில் இரட்டை அடுக்கு பேருந்து மீது லாரி ஒன்று மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாகவும், இதில் அந்த பேருந்து முற்றிலுமாக உருக்குலைந்ததாகவும் அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்தோர் லக்னோ மற்றும் உன்னாவ் மாவட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விபத்தில் காயமடைந்தோர் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பிரதமர் தேசிய நிவாரண நிதியின் கீழ் விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு தமது இரங்கலை தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பகவதி நகர் முகாமிலிருந்து 4627 யாத்ரீகர்கள் இன்று அமர்நாத் யாத்திரை மேற்கொண்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இவர்களில் 1854 பேர் பல்தால் வழியாகவும் 2773 பேர் பஹல்காம் வழியாகவும் புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 11 நாட்களில் 2,30,759 யாத்ரீகர்கள் அமர்நாத் யாத்திரையை மேற்கொண்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் கூறியுள்ளது. காசாவின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 25 பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள பள்ளி ஒன்றில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கியிருந்ததாகவும் இந்த வான்வழி தாக்குதலால் அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையே இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்ட ஹமாஸ் தீவிரவாதியை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்நாட்டு ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை 11 மணி நிலவரப்படி 30% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மேற்குவங்க மாநிலத்தில் 4 தொகுதிகளிலும், ஹிமாச்சல் பிரதேசத்தில் 3 தொகுதிகளிலும், உத்தரகாண்டில் 2 தொகுதிகளிலும், பீகார், மத்திய பிரதேசம், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு தொகுதியிலும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த தொகுதிகளில் பதிவாகும் வாக்குகள் வரும் சனிக்கிழமை எண்ணப்படுகின்றன. பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசைப் பட்டியலை தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் இன்று வெளியிட்டுள்ளது. இதற்கான கலந்தாய்வு வரும் 22ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. TNEAonline.org என்ற இணையதளத்தில் தரவரிசைப் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக அந்த இயக்ககம் தெரிவித்துள்ளது. கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முதுநிலை மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. தேர்வு ரத்தான தகவல் மாணவர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் வேளாண் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட வேலூர் சிப்பாய் புரட்சியின் 218வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி வேலூர் அரசு அருங்காட்சியகத்தில் சிறப்பு கண்காட்சி நடைபெற்று வருவதாக அதன் காப்பாட்சியர் திரு சிவக்குமார் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
1806ஆம் ஆண்டு வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு புரட்சி நடைபெற்றது. அந்த புரட்சி சிப்பாய் புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிப்பாய் புரட்சி தான் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட ஒரு புரட்சியாக கருதப்படுகிறது. வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஜூலை 10ஆம் நாள் சிப்பாய் புரட்சி என்ற ஒரு நிகழ்வானது கோலாகலமாக கோட்டை நகரமான வேலூரில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதை பொருட்டு நம்முடைய வேலூர் அரசு அருங்காட்சியகத்தில் சிப்பாய் புரட்சியினை நினைவுபடுத்தும் விதமாக கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த பகுதிகளில் இந்த போராட்டத்தின் போது பயன்படுத்தப்பட்ட பீரங்கிகள், பீரங்கி குண்டுகள் மற்றும் பல்வேறு விதமான ஆயுதங்கள் நம்முடைய அரசு அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள தோடா மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினரின் தேடுதல் வேட்டை இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று அப்பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மற்றும் தீவிரவாதிகளிடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்ற நிலையில் இந்த தேடுதல் வேட்டை மேற்கொள்ளப்படுவதாகவும் மழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக அந்த நடவடிக்கைகளில் தொய்வு ஏற்பட்டிருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கோவா, கொங்கன் மண்டலம், கர்நாடக மாநில கடற்கரையோரப் பகுதி, மகாராஷ்டிராவின் மத்திய பகுதியில் உள்ள சில இடங்களில் இன்று முதல் 13ஆம் தேதி வரை கனமுதல் அதி கனமழை வரை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடகிழக்கு பகுதிகளிலும் பீகார், மேற்குவங்கத்தின் இமயமலையை ஒட்டிய பகுதிகளிலும் இன்றும் நாளையும் கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. மேலும் உத்தரப்பிரதேசத்தின் கிழக்குப் பகுதியின் சில இடங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே உத்தரப்பிரதேசத்தில் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள பிலிபிட், லக்கிம்பூர் மாவட்டங்களில் அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் மற்றும் மத்திய அமைச்சர் திரு ஜிதின் பிரசாத் இன்று பார்வையிடவுள்ளனர். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் வான்வழி கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பாதிப்புக்குள்ளான மக்களை கண்டறிந்து அவர்களை நிவாரண முகாம்களுக்கு அழைத்துச் செல்லும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் தொலைத்தொடர்பு சாதன உற்பத்தி விற்பனை 50,000 கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் இத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் காரணமாக 17,800 பேர் நேரடியான வேலைவாய்ப்பை பெற்றுள்ளதாக அந்த துறை கூறியுள்ளது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்னேஸ்வர் சுரேஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-3, 6-4 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் தன்டப் சுக்ஸ்ம்ராரனை வென்றார். இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது.
ஹராரேயில் இப்போட்டி மாலை மணி 4:30க்கு தொடங்குகிறது. ஜூன் மாதத்திற்கான சிறந்த கிரிக்கெட் வீரராக இந்திய அணியின் பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ராவை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 8 ஆட்டங்களில் 15 விக்கெட்டுகளை வீழ்த்திய நிலையில் அவருக்கு இந்த கௌரவத்தை வழங்கியுள்ளது. கடந்த மாதத்திற்கான சிறந்த பெண் கிரிக்கெட் வீராங்கனையாக இந்திய அணியின் துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான தொடரில் அவர் சிறப்பாக விளையாடியது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று திருப்பூர் அணியை எதிர்கொள்கிறது. சேலத்தில் இப்போட்டி இரவு மணி 7:15க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா ஆஸ்திரியா இடையேயான நட்புறவு வருங்காலத்தில் மேலும் வலுப்பெறும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ரயில்வே பணியாளர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு நாட்டிற்கு சேவையாற்றி வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழகம் உள்ளிட்ட 7 மாநிலங்களில் உள்ள 13 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு இன்று இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் மாவட்டத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் 18 பேர் உயிரிழந்தனர். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.